Praise the Lord. மல்கியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தையும் 4ஆம் அதிகாரத்தையும் நம்ம தியானிப்போம். 4ஆம் அதிகாரம் சின்ன அதிகாரம். சமீபத்தில் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த அதிகாரத்தை தியானிக்கும்படி சகோதரிகள் கேட்டுக்கொண்டதுனால இன்றைக்கி அதை ஸ்பெசிஃபிக்காக நான் தியானிக்கும்போது அதோடு சேர்த்து மல்கியா 3ஆம் அதிகாரத்தையும் தியானிக்கும்படியாக அந்த கான்டெக்ஸ்ட்டை புரிஞ்சு கொள்றதுக்காக 2 அதிகாரத்தையும் சேர்த்து நான் தியானித்தேன். அது தியானித்ததில் ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாடுகளை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்களுடைய வெளிப்பாடுகளை ஷேர் பண்ணுங்கள். மல்கியா 3ஆம் அதிகாரத்தில் இப்படி ஆரம்பிக்கிறார். இந்த வார்த்தைகள் இப்படி சொல்லுது: இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்திற்கு தீவிரமாய் வருவார். இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ இந்த வார்த்தை நம்மளுக்கு எதை ஞாபகப்படுத்துது? கர்த்தர் ஒரு தூதனை அனுப்ப போறார். அவர் எனக்கு முன்பாக போவாருன்னு சொல்லி போட்டிருக்கு, வழியை ஆயத்தம் பண்ணுவார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போது புதிய ஏற்பாடை வாசிக்கிற நமக்கு நல்லா தெரியும். நம்ம மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல நம்ம யோவான் ஸ்நானகனை கர்த்தர் எழுப்பி தனக்கு முன்பாக அனுப்பி அவனை சுவிசேஷம் சொல்லும்படி அனுப்புகிறார். அதாவது என்ன சொல்கிறாரு? வழியை ஆயத்தம் பண்ணும்படி அவர் சொல்கிறாரு. மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்க என்று சொல்லி யோவான் ஸ்நானன் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாய் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதை நம்ம இதை புரிந்து கொள்ளுகிறோம். அதை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போது சொல்கிறாரு, நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர். அப்போ நாம் தேடுகிற ஆண்டவர் நம் தேவனாகிய கர்த்தர், நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் உடன்படிக்கையின் தூதனானவர். அவர் தீவிரமாய் வருவார் என்று சொல்றார். அப்போ இந்த இடத்துல உடன்படிக்கையின் தூதனானவர் என்ற வார்த்தையை நான் எப்படி புரிந்து கொள்ளுகிறேன்? வார்த்தை மாம்சமானார். அவருடைய பேரே ஜீவ வார்த்தை இல்லைங்க, அவர் தான் வார்த்தை. அப்போது அவர் தான் உடன்படிக்கை. பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கையில் அந்த வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தையாகிய தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீவிரமாய் வருவார் என்று சொல்லி போட்டிருக்குது. இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இப்போது அவர் வருகையை குறித்து சொல்லும் பொழுது நம்ம டைரக்டாக போய் இந்த வார்த்தையை நம்ம வாசித்து பார்த்தோம்னா எவ்வளவு தூரம் அது அதே மாதிரி இருக்குது அப்படி சொல்லி பார்க்குறோம் பாருங்களேன். இயேசு ஆண்டவர் மத்தேயில யோவான் சொல்றார், மத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்லன், அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, அவர் களத்தை நன்றாய் விளக்கி கோதுமையை சேர்ப்பார்னு சொல்றாரு. அதை சொல்லிட்டு இருக்கும்போதே பாருங்க, அப்பொழுது யோவானால் ஞானஸ்தானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். எப்படி அந்த வார்த்தை இணைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதை சொல்லிட்டு இருக்கும்போதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகிறார். இப்போ இங்கே என்ன வாசிக்கிறோம்? எனக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் வழியை ஆயத்தம் பண்ணுவான், அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் உங்கள் உடன்படிக்கையின் தூதனுமானவர் ஆலயத்திற்கு தீவிரமாய் வருவார். அப்போ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை அந்த இடத்துல சொல்லப்படுது. வருவார் என்பது அவரும் தன்னை வெளிப்படுத்துகிறார். அவர் பிறந்து அவரும் இருக்கிறாரு, அங்கே கலிலேயாவில் இருக்கிறாரு. கலிலேயாவில் தன்னுடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து அப்படி இருக்கிறாரு. அவர் வெளியில் அவரை பற்றி தெரியலை. ஆனால் இந்த நேரத்தில் அவர் வந்து புறப்பட்டு வந்து ஜலத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுகிறாரு. அதற்கு பிறகு அந்த கலிலேயா சுற்றுப்புறம் இருக்கிற மக்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். அது நம் தேவனுடைய அந்த ஊழியத்தை அவர் ஆரம்பித்த பிறகு நடந்த காரியங்கள். அப்புறம் போட்டிருக்கு, ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுகையில் நிலை நிற்பவன் யார்? அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினியைப் போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தைப் போலவும் இருப்பார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனங்கள் புடமிடுது, அதை சகிப்பவன் யார் என்று போட்டிருக்கு. காரணம் என்னன்னா, அந்த நாட்களில் என்ன உண்டாகுது? சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் மனம் திரும்புதலுக்கு நேராக நடத்தப்படுகிறார்கள். ஏற்றுக்கொள்ளாதிருக்கிறவர்கள் என்ன செய்யப்படுகிறாங்க? தங்களுக்கு நித்திய ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. அதான் புடமிடுதல் என்பதும் அந்த வண்ணாருடைய சவுக்காரத்தை போலும் என்பது என்ன ஆகுது? கிளீனாக வந்து ஆண்டவருடைய அந்த சுவிசேஷம் ரெண்டு சாராரையும் பிரித்தெடுக்குது. பாருங்க, அடுத்தல, அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கை செலுத்தும்படிக்கும் அவர்களுடைய பொன்னையும் வெள்ளியையும் புடமிடுவார். இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம்? நம் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் பொழுது அவர் பரிசேயர்கள் அவர்களுக்கு போதனை செய்யும் பொழுதெல்லாம் அவர்களுடைய அந்த ஹிப்போக்ரட்டிக் நேச்சரை வந்து அவர் வெளியரங்கமாக அவங்களுக்கு காண்பித்து கொடுத்தார். அவங்க வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் போல இருக்கிறீங்க, வெளிப்புறத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உட்புறத்தில் தூய்மை இல்லை என்பதை வெளியரங்கமாக சொன்னார். அது மாத்திரமல்ல, அவர் வந்து இந்த மாதிரி நிறைய பள்ளிகளையும் இதையும் நீங்கள் கொண்டு வர்றீங்க, ஆனால் வந்து நீங்கள் ஏழைகளுக்கு மற்றவர்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யாமல் விட்டுடுறீங்க, தேவனுக்கு செய்ய வேண்டிய உண்மையான காரியங்களை நீங்கள் செய்வதில்லை என்பதை காணிக்கைகளை பற்றியும் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த விதவை ஒருத்தவங்க அவங்க வந்து ஒரு தன்னிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் காணிக்கையாக கொடுத்ததை ஆண்டவர் சொல்லி காமிச்சார். இதெல்லாம் வந்து சொல்லும் பொழுது என்ன செய்கிறாரு, எது சரியான தேவனுக்கு முன்பாக நீதியான விஷயம் என்பதையும் எது வந்து உண்மையான காணிக்கை என்பதையும் அவர் காண்பித்து கொடுத்தார். ஸோ இதெல்லாம் நம்ம இதில் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் காணிக்கையை குறித்து ஒரு கொஞ்சம் வசனங்கள் 4லிருந்து 12 வசனங்கள் வந்து உண்மையான காணிக்கை என்ன என்பதை குறித்து இந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம். என்னென்னா போட்டிருக்கு, அப்பொழுது பூர்வ காலத்திலும் முந்தின வருஷங்களிலும் இருந்தது போல யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காணிக்கையை செலுத்தி கொண்டிருந்தாங்க. ஆனால் இதற்கு பிறகு கர்த்தர் அதை சொன்ன பிறகு ஒரு நல்ல உகந்த காணிக்கையை ஜனங்க கொண்டு வருவாங்க. யார் கொண்டு வருவாங்க? யூதாவின் காணிக்கை. யூதர்கள் என்பது கர்த்தருக்கு பிரியமான, இப்போ நீங்கள் இருதயத்தில் யூதனானவனே யூதன் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்தவர்களாகிய நம்மளை தான் ஆண்டவர் சொல்கிறார். நான் நியாயத்தீர்ப்பு செய்யும்படி உங்களிடத்திற்கு வந்து சூனியக்காரருக்கும் உபச்சாரருக்கும் பொய்யான இடுகிறவர்களுக்கும் எனக்கு பயப்படாமல் விதவைகளையும் திக்கற்றவர்களுமாகிய அவர்களுடைய கூலிகளை அபகரித்துக் கொள்கிறவர்களுக்கும் பரதேசிக்கு அநியாயம் செய்கிறவர்களுக்கும் விரோதமாய் தீவிரமான சாட்சியாயிருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபில் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. நீங்கள் உங்கள் பிதாக்களின் நாட்கள் தொடங்கி என் கட்டளைகளை கை கொள்ளாமல் அவைகளை விட்டு விலகி போனீர்கள். என்னிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நாங்கள் எந்த விஷயத்தில் திரும்ப வேண்டும் என்கிறீர்கள்? மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே. நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், ஜனத்தாராகிய நீங்கள் எல்லோரும் என்னை வஞ்சித்தீர்கள். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன். அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை. வெளியிலுள்ள திராட்சை செடி பழமில்லாமல் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது எல்லா ஜாதிகளும் உங்களை பாக்கியவான்கள் என்பார்கள். தேசம் விரும்பப்படத்தக்கதாய் இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ காணிக்கைகளை குறித்து கர்த்தர் சொன்ன ஒரு காரியம் காணிக்கை தசமபாகம். இப்போ பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம இந்த தசமபாகம் கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? மெல்கிசேதேக்கை எதிர்கொண்டு போகிறாரு. அவருக்கு தசமபாகம் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். தசமபாகம் என்பது தன்னுடைய வருமானத்தில் 10ல் ஒரு பங்கு அதை எடுத்து ஒரு உச்சிதமான காணிக்கையாக ஆபிரகாம் கொடுத்தார். அதற்கு பிறகு நம்ம என்ன வாசிக்கிறோம்? 12 கோத்திரங்களில் லேவி என்கிற ஒரு கோத்திரத்தை கர்த்தர் தனக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்டார். அப்போ அந்த லேவியர்கள் என்கிறவர்கள் கர்த்தருடைய ஆலயத்தின் ஊழியத்தை செய்கிறவர்கள், தேவனுக்கு முன்பாக ஆசாரியர்களாக நியமிக்கப்படுறவங்க. இவங்களுக்கு வேலை செய்யக்கூடாது என்று சொல்லிட்டார். அவங்களுக்குன்னு இன்ஹெரிட்டன்ஸ் எதுவும் கொடுக்கல. அதனால என்ன நடந்தது? மற்ற கோத்திரத்தார் 11 கோத்திரத்தாரும் தங்களுடைய விளைவின் முதல் பலனை அதை ஆலயத்துக்கு காணிக்கையாக கொண்டு வந்து அதை அவங்களுக்கென்று கொடுக்கும் பொழுது லேவியர்கள் அந்த தசம பாகத்திலிருந்து தான் அவங்களுக்கு வருமானம். இப்படித்தான் அந்த நாட்களில் கர்த்தர் இந்த தசம பாகத்தை கட்டளையிட்டு இருந்தார். ஸோ இப்படித்தான் அந்த லேவியர்கள் என்பவர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்க வேலைக்கு போகவில்லை. அவங்க முழுவதும் இந்த தசம பாகத்தை வைத்து தான் அவங்க தங்களுடைய ஜீவனத்தை நடத்தி கொண்டிருந்தாங்க. ஆகையினால இந்த காரியத்தில் சொல்றாரு, நீங்க வஞ்சித்தீங்க. அப்போ அந்த நாட்களில் என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னால், கர்த்தரிடத்துல அவங்களுக்கு அந்த உண்மையான அந்த இருதயத்தில் கர்த்தரிடத்துல அன்பு கூறாததுனால அவங்களால உகந்த ஒரு தசம பாகத்தையோ காணிக்கையோ கொண்டு வர முடியவில்லை. அதனால் அவர்களுடைய விளைவு பூரணமாக இல்லை. அவர்கள் செய்யக்கூடிய அந்த விவசாயமோ அவங்களுடைய எந்த ஒரு காரியமோ முழுமை பெறாமல் இருந்தது என்பதை கர்த்தர் அங்கே சொல்றாரு. ஆனால் நீ கர்த்தரை மகிமை பண்ணு, நீ கர்த்தரை கனம் பண்ணு. நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். அப்போ கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தையினுடைய இது என்ன? நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கொண்டு நம்ம மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறோமா?
என்பதை காண வேண்டும். நம்ம வந்து ஒரு செல்ஃபிஷாக வாழ முடியும். எனக்கு வந்து எனக்கே பத்தாக்குறை, எனக்கே நான் யாருக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா no matter how much we earn, நம்ம எவ்வளோ வருமானம் வந்தாலும் அது யாருக்கும் போதுவதாக இல்லை. யாருக்கும் வந்து அதை மீறி கொடுப்பதும் ஒரு கடினமான ஒரு காரியமாகத்தான் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல ஒரு இருதயம் நமக்குள்ளே உண்டாகும் பொழுது ஒரு நிறைவை காண்கிறோம். குறைவு இருந்தாலும் நிறைவை காணக்கூடிய ஒரு இருதயமாக மாறிவிடும். அதான் சொல்றாரு. அது அப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் நம்ம என்ன செய்யணுமா, எடுத்து கொண்டு வந்து நம்ம கர்த்தரை கனம் பண்ணணும். அது என்ன சொல்றாரு? First and the best. நம்ம காயின் ஆபேலின் கதையில் வாசிக்கிறோம் இல்லைங்களா? அங்கே வந்து காயின் வந்து கொடுத்த காணிக்கை ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா அவன் தன்னுடைய பெஸ்ட்டை ஆண்டவருக்கு கொடுக்கல. இப்போ நம்மளும் அதை மாதிரி நம்முடைய ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட்டை கர்த்தருக்கென்று கொடுக்கணும். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ காணிக்கை தசமபாகம்னு சொன்னதுனால நம்ம வந்து இதை எப்படி புரிந்து கொள்ளக்கூடாதுன்னா, ஓகே ஒரு சர்ச்சில் சேர்ந்து அந்த சர்ச்சுக்கு தசமபாகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தவறான புரிந்து கொள்ளுதல். என்னன்னு சொல்லி பார்க்கணும். அடிப்படையை நம்ம புரிந்து கொள்ளணும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவர் சொன்ன ஒரு காரியத்தை இப்போ புதிய ஏற்பாட்டில் நம்ம அப்ளை பண்ணோம்னு சொன்னால், இப்போ இன்னைக்கு லேவியர்கள் என்று சொல்லி வேலைக்கு போகக்கூடாதுன்னு கர்த்தர் யாரையாவது சொல்லி வைத்திருக்கிறாரா என்று யோசிக்கணும். ஏன்னா நம்ம புதிய ஏற்பாட்டில் சத்திய வசனத்துக்கான சுவிசேஷ வேலையை அவருடைய அப்போஸ்தலர்கள் சீஷர்கள் எல்லோரும் ஏறெடுத்து செய்யும் பொழுது அவங்க தன்னுடைய சுய கையினாலே வேலை செய்து தங்களுக்கு தேவையானதை அவங்க ஈட்டி கொண்டாங்க. அவங்க பிழைப்பை வந்து அந்த ஊழியத்திலிருந்து எடுத்து நடத்தலை. நம்ம தெளிவாக பார்க்குறோம். அவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய வயிற்றுக்கு ஊழியம் செய்யக்கூடாது என்று சொல்லி தங்களுடைய சொந்த கையிலே அவர்கள் வேலை செய்தார்கள். அது மட்டும் இல்லை, வேலை செய்யாமல் வீண் அலுவற்காரராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியும் வசனங்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வித்தியாசத்தை பார்க்குறோம். முன்பு இருந்தது போல் இப்போ சூழ்நிலைகள் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஒவ்வொருத்தரையும் இருந்திருந்த நிலையிலிருந்து தான் அழைக்கிறார். ஒருத்தன் ஐடியில் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்கிறவனையும் அழைக்கிறாரு, அல்லது வந்து ஒருத்தன் விவசாயம் பண்ணுற யாரோ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அழைக்கும் பொழுது நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம்? நான் கர்த்தருடையவன் என்று புரிந்து கொண்டு, என்னுடையதெல்லாம் அவருடையது என்று புரிந்து கொண்டு, ஒரு இருதயம் என்ன சொல்றாரு? 2 கொரிந்தியர் 9 சொல்வது போல, அவன் அவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடி கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். அப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம்? தேவனை நேசிக்கிறோம். அந்த நேசத்தின் நிமித்தம் அவர் எனக்கு ஆசீர்வதித்திருக்கிற விஷயத்துல எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரத்தையோ எனக்கு கொடுத்திருக்கிற திறமைகளையோ எனக்கு கொடுத்திருக்கிற பொருளாதாரத்தையோ எல்லாவற்றையும் கொண்டு நான் கர்த்தரை முதலாவது கனம் பண்ணணும் என்று நம்ம தீர்மானம் பண்ணும் பொழுதுதான் அது ஒரு உகந்த காணிக்க, அது ஒரு உகந்த தசமபாகம். அதை விட்டுட்டு ஒரு வருமானத்தில் ஒரு 10ல் ஒரு பங்குன்னு மட்டும் மனசில் நிர்ணயம் பண்ணால் ரெண்டு பிரச்சனை. ஒன்று என்ன, அதை கொண்டு போய் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருக்கு கொடுத்துட்டு கடமை தீர்ந்ததுன்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு நம்ம பழைய மாதிரி பாவ வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய அபாயம் இருக்குது. ஆகையினால அப்படி செய்யாமல் நம்ம என்ன செய்யணும், நம்ம மனதில் நிர்ணயித்து கொள்ளணும். கர்த்தருக்கென்று இந்த மாதத்தில் நான் செய்கிறேன்னா, எனக்கு கொடுத்துருக்கிறார் இவ்வளோ ஆசீர்வாதங்களை, இதை கொண்டு நான் யாரை ஆசீர்வதிக்க முடியும் என்று நம்ம ஜெபித்து, நிறைய பேருக்கு தேவை இருக்கலாம், யாருக்கு நான் உதவி செய்ய முடியும் என்பதை ஒரு உண்மையாக நான் செய்யும் பொழுது அது தேவனுக்கு பிரியம் உண்டாகுது. சரி, இதைத்தான் நம்ம இந்த காணிக்கை என்கிற பகுதியிலிருந்து இந்த நாளில் புரிந்து கொள்கிறோம். அடுத்தது பாருங்க, இந்த மீதமுள்ள இந்த 13லேருந்து 18 வரைக்கும் உள்ள வசனங்களில் அவங்களுடைய கடினமான பேச்சுக்களை கர்த்தர் கடிந்து கொள்கிறார். அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுக்கள் கடினமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் உமக்கு விரோதமாய் என்னத்தை பேசினோம் என்கிறீர்கள். தேவனை சேவிப்பது விருதா? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதுனாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம்? எப்போதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம். தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள், அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே என்று சொல்கிறீர்கள். பார்த்தீங்களா? இன்னொரு விஷயம் என்ன, கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்ன, அவசுவாசமாக பேசக்கூடிய பேச்சு தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியமாக இருக்குது. என்ன பேச்சு வருதுன்னு சொல்லி பார்த்தா, ஒரு விதமான ஒரு மனப்பாவத்தில் என்ன செய்து விடுவது, ஆமாம் ஆண்டவரை போய் சேவிச்சு என்னங்க பிரயோஜனம், பக்தின்னு விசுவாசம்னு நம்ம தான் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்குறோம். அங்கே வந்து மற்றவன்லாம் பாருங்கள் எப்படி அவன் பணத்தை சேர்க்குறான், அவன் எவ்வளவோ இது பண்ணிட்டு போகிறான், ஏமாத்துறவன் போகிறான், நல்லா தானே இருக்கிறான், அவனுக்கு என்ன கெட்டதாக நடக்குது, அவன்லாம் நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கர்த்தர் சொல்கிறார், அது கடினமான பேச்சு, அது எனக்கு விரோதமானதுங்கிறார். காரணம் என்ன, கர்த்தர் சொல்கிறாரு, அப்போது கர்த்தருக்கு பயந்தவர்கள், ஆனால் இது ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கர்த்தருக்கு பயந்தவங்க எப்படி பேசிக்கிறாங்களாம், கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் உங்களை கடாட்சிப்பேன். அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும், தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். இப்போ கர்த்தர் சொல்றாரு, நீ பேசுறவன் பேசிக்கொண்டு போ, உன் மேலே எனக்கு பிரியமில்லை. ஏன்னா நீ என்ன சொல்கிற, கர்த்தரை சேவிப்பது விருதான்னு சொல்கிற, நல்லவனாக இருக்கிறதும் நீதிமானாக இருக்கிறதும் வேஸ்ட்டுன்னு சொல்கிற, நீ அப்படியே இருந்துக்கோ. ஆனால் எனக்கு பயந்தவங்க, என்னுடைய நாமத்துக்கு பயப்படுகிற என்னுடைய பிள்ளைகள், அவங்க என்ன செய்வாங்க, ஒருவரோடு ஒருவர் கர்த்தரை குறித்து பேசித்து கொள்ளுவாங்க. கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் நம்ம நீதியாக நடக்கணும் என்று உத்தமமாய் நடப்பாங்க. அவங்கள பற்றி நான் ஒரு ஞாபக புஸ்தகம் வச்சிருக்கேங்கிறார். அந்த ஞாபக புஸ்தகத்தில் நான் எழுதி வச்சிருக்கிறேன், அவங்க என்னுடையவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த நாட்கள் வரும்போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் வரக்கூடிய பலன். நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம் இல்லைங்களா, துன்மார்க்கன் எவ்வளவுதான் செழித்து வளர்ந்தாலும் அவன் அழிவுக்குரியவனாக இருக்கிறான். ஒரு நிமிடத்திலே சடுதியாய் அவன் அழிக்கப்பட்டு போவான், அவன் உள்ளதாமே காணாமல் போய்விடுவான். ஆனால் நீதிமான் கர்த்தருக்கு முன்பாக நிலைத்திருப்பான் என்று பார்த்தோம். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்கு கர்த்தர் ஒரு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. அப்போ நீங்களும் நானும் அவருக்கு ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதை நம்ம மறக்கக்கூடாது. இதெல்லாம் இதில் நம்ம கற்றுக்கொள்கிறோம். இப்போ குயிக்காக நம்ம மல்கியா 4 வாசித்து முடிப்போம். மல்கியா 4 இருக்கிறது 5 வசனங்கள் தான். பாருங்க, அதில் போட்டிருக்கு, இதோ சூளையைப்போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமல் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஒரு பிரித்தெடுத்தல். நம்ம இருளிலிருந்து ஒளியை பிரிக்க சொன்ன தேவன் தன்னுடைய குமாரனுடைய ஒளியை நம்ம இருதயத்தில் பிரகாசிக்க செய்தார்னு வாசிக்கிறோமே, அதே மாதிரி எப்போதுமே ஆண்டவர் எப்போதுமே பிரித்தெடுக்கிறார். தீமையானதிலிருந்து நன்மையானதை பிரித்தெடுக்கிறார். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தப்போவும் ஒரு பிரித்தெடுத்தல் நடந்தது. எப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? சுவிசேஷ சத்தியத்தை மூலமாக அவருடைய வார்த்தைக்கு பயப்படுகிறவர்களை பிரித்தெடுக்கிறார். இது நம்ம அந்த நாளில் நடந்தது. அதை ஒரு சுளுகினால் புடைக்கிறது மாதிரி அவர் புடைத்து எடுக்கக்கூடிய ஒரு காரியம் அதான் இங்கே போட்டிருக்கு. அப்படி நடக்கும்போது என்ன நடக்குமா? அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாய் இருப்பார்கள். ஏன்னா அவங்க தான் அந்த பதர் அல்லது துரும்பு. அவங்க என்ன செய்து விடுவாங்க? சலிக்கப்படும் பொழுது அவங்க they are been removed என்று சொல்லி, அதுக்கு பிறகு எரியக்கூடிய நாட்கள்னு என்ன? அடுத்து வரக்கூடியது அக்னியினால் வரக்கூடிய ஒரு அழிவு. முன்பு ஜலப்பிரளயத்தினால் உலகம் அழிக்கப்பட்டது போல கர்த்தருடைய நாளில் நம்ம பார்க்குறோம், அது ஒரு உக்கிரமான நாள் என்று சொல்லி கோபாக்கினையின் நாள் என்று வாசிக்கிறோம். அந்த நாளில் இப்படிப்பட்டவங்களுக்கு நியாய தீர்ப்பு என்பதை இதில் பார்க்கிறோம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் சாம்பலாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரேபிலே இஸ்ரவேலர் எல்லாருக்காகவும் என் தாசனாகிய மோசேக்கு நான் கற்பித்த நியாயப்பிரமாணமாகிய கட்டளைகளையும் நியாயங்களையும் நினையுங்கள். இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். அப்போ கர்த்தருடைய வருகைக்காக உண்மையாய் காத்திருந்தவர்களுக்கு இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. என்ன? என்னுடைய நாமத்துக்கு நீ பயப்படுகிறதா இருந்தால் உன்மேல் என் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று கர்த்தர் சொல்றார். அப்போ நம்ம செல்ஃப் ரைச்சியஸ்னஸ் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒளியாக இருந்து அவருடைய ஒளியை நம் மீது பிரகாசிக்க செய்யும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? அவர் கற்பித்த அந்த சகல கற்பனைகளையும் நம்ம உண்மையாய் கை கொண்டு நடக்கிறோம் என்பதை நம்ம காண முடிகிறது. இதைத்தான் சொல்றாரு. அதே நேரத்தில் எலியா தீர்க்கதரிசியை நான் அனுப்புகிறேன்றாரு. அதைத்தான் நம்ம மத்தேயு 11 வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகள் யாவரும், இயேசு ஆண்டவர் சொல்றார், யோவான் வரைக்கும் தீர்க்கதரிசனம் உரைத்ததுண்டு, நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன்தான் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த நாட்கள்ல தேவன் முன்பு சொல்லி அறிவித்த அந்த எலியா தீர்க்கதரிசி யோவான் என்பதை காண முடிகிறது. நான் வந்து சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான். இதுவும் கர்த்தர் சொன்ன ஒரு அடையாளமான ஒரு வார்த்தை. இது யோவான் ஸ்நானன் பிறக்கும் பொழுது அவனை குறித்து ஒருத்தர் தூதன் சொன்ன ஒரு வார்த்தையாக இருக்குது. எப்படி சகரியாவுக்கு சொல்லப்பட்டதோ அப்போ இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது. அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான். இது என்ன? தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற ஒரு நீதி அனைவருக்கும் படிப்பிக்கப்படும் என்பதைத்தான் இதில் கற்றுக்கொள்கிறோம். ஆமேன்.